ஒருவர் சொல்லுகிறார், யாழ்ப்பாணம் ஏழாயிரக்குள்ளதானே இருக்கிறது என்று சொல்லுகிறார். இதற்கு முன்னர் ரெண்டு லட்சம் மக்கள் தான் நாட்டின் சனத்தொகை என்று சொன்னார். சரி, அவருக்கு கணக்குத்தான் தெரியாது என்று பார்த்தால் புவியியலும் தெரியாது. இந்த விடயங்களை சுட்டி காட்டினால் அவர்களுடைய ரவுடி அமைச்சர், நாங்கள் அவரை ரவுடி அமைச்சர் என்று சொல்வதற்கு காரணம் நான் இப்படியாக ஒருவரையும் விழிப்பதல்ல, ஆனால் ரவுடித்தனமாக செயற்படுகிறார் என்று சொன்னபோது அவர் அதை மறுக்கவில்லை. அடுத்த நாள் சொல்லுகிறார், நானும் ரவுடிதான், நானும் ரவுடிதான், ஒத்துக்கொண்டு விட்டார். அவர் ஒத்துக்கொண்ட காரணத்தினாலேயே அவரை நாங்கள், அவருக்கு அது பிடித்த ஒரு அடைமொழியாக இருக்கிறது என்ற வேறு அடைமொழிகளை அவருக்கு பாவிக்க முடியாதே. ஆனபடினால சரி, ரவுடி அமைச்சர், உங்களுக்கு பிடித்தமான நீங்களே ஏற்றுக்கொண்ட உங்களை வர்ணிக்கிற சொல் ரவுடி அமைச்சர் இன்றைக்கு சொல்லுகிறார். Sumanthiran யாழ்ப்பாணத்தில் வேட்டி கட்டுறார், கொழும்புல காய்ச்சட்டை போடுறார். நான் என்ன ஆடை அணிந்தாலும் உங்களுக்கு என்ன ஐயா அதில் வருத்தம்? உங்களுக்கு என்ன வருத்தம் அதில்? அவருக்கு வழக்கு தாக்கல் செய்யத்தானே தெரியும் என்று சொல்கிறார். வழக்கு தாக்கல் செய்ய தெரியும் ஆனபடியினால்தான் உங்களுடைய கட்சி இதுகால வரைக்கும் ஊழலுக்கு எதிராக தாக்கல் செய்த எல்லா வழக்குகளையும் என்னைத்தான் சட்டத்தரணியாக நியமித்திருக்கிறார்கள். உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாது? உங்களுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க ரவுடி பக்கத்தில் இருக்கிற ஆள், உங்களோட கட்சிக்குள்ளேயே உங்களோட கட்சி தலைவர்கள் போய் கேளுங்கள், உங்களுடைய ஊழலுக்கு எதிரான வழக்குகளிலே ஏன் Sumanthiran ஐ சட்டத்தரணியாக நியமித்திருக்கிறீர்கள் என்று கேளுங்கள். மார்ச் மாதம் கூட ஒரு வழக்கு வந்தது. சுதன் சொன்னார், சீனி ஊழல் வழக்கு. சுனில் ஹந்துனெட்டி உங்களுடைய முக்கியமான உறுப்பினர் அமைச்சர், அவர்தான் மனுதாரர். அவர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாதாடுகிறது நான். இன்றைக்கும் அந்த வழக்கு இப்பொழுது பின்போடப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் இப்பொழுதும் ஊழலுக்கு எதிரான வழக்குகளிலே அது உங்களுடைய கட்சியாக இருந்தாலும் என்ன, எவருடைய கட்சியாக இருந்தாலும் என்ன, முதல்நிலையாகி வாடுவ வாதாடுவதற்கு என்னைத்தான் நிறுத்துகிறார்கள். நீங்களும் என்னைத்தான் நிறுத்துகிறீர்கள். அதைவிட முக்கியமான ஒரு வழக்கு, சத்துரங்க அபேசிங்க என்கின்ற இப்போது உங்களுடைய பிரதி அமைச்சர், உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட போது அந்த கடன் மறுசீரமைப்பு செய்கிறது இந்த நாட்டு தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய சேமநாமதியை திருடுவதற்கு ஒப்பானது என்று சொல்லி சத்துரங்க அபேசிங்க உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்தபோது உங்களுடைய சத்துரங்க அபேசிங்காக்காக ஆஜரானதும் நான் தான் ஐயா. அந்த கடன் மறுசீரமைப்பு இந்த நாட்டினுடைய தொழிலாளர் வர்க்கத்தையே சுரண்டுகிற ஒரு கடன் மறுசீரமைப்பு. கடன் மறுசீரமைப்பு என்று சொன்னால் அதிலே சில மாற்றங்களை செய்ய வேண்டும் நாட்டின் கடன் நிலைமையிலே. என்ன செய்தார்கள்? ஊழியர்களுடைய சேமலாப நிதியிலே இருந்து பணத்தை சுரண்டி எடுத்து அந்த கடன் மறுசீரமைப்பை செய்தார்கள். அது ரணில் விக்ரமசிங்க ஆட்சி செய்தது. அதற்கு எதிராக நீதிமன்றத்துக்கு நீங்கள் போனீர்கள், என்னை அழைத்தீர்கள், வாதாட சொன்னீர்கள். இன்றைக்கு அதே கடன் மறுசீரமைப்பை நீங்கள் தொடர்ச்சியாக கொண்டு செல்கிறீர்கள். தொழிலாளர்களை சுரண்டுகிறதாக நீங்களே சொன்ன அதே விடயத்தை ஒருவித மாற்றமும் இல்லாமல் தொடர்ச்சியாக நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். தேர்தலுக்கு முதல் சொன்னீர்கள், இதெல்லாம் நாங்கள் மாற்றி அமைப்போம், சர்வதேச நாணய நிதியத்தோடு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை நாங்கள் மாற்றி அமைப்போம் சொன்னீர்கள். ஒரு வசனம், ஏன் ஒரு முற்றுப்புள்ளியோ கமா கூட மாற்றப்படவில்லை, அப்படியே கொண்டு செல்கிறீர்கள். முதலாளித்துவ ஒப்பந்தம் என்று சொன்னீர்கள், நீங்கள் தொழிலாளர் வர்க்கம் என்று சொன்னீர்கள். ஆனால் அந்த முதலாளித்துவ ஒப்பந்தத்தையே தொடர்ச்சியாக, இது ஊழல் இல்லையா? ஊழலுக்கு எதிரானவர்களாக இவ்வளவு காலம் உங்களை காட்டிக்கொண்ட நீங்கள் இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஊழல் மிக மோசமான ஊழல். ஒருவரை சபாநாயகராக நியமித்தீர்கள். அவர் தன்னை கலாநிதி என்று சொல்லிக் கொண்டார். கலாநிதி என்று சொன்னார். அதை கேள்வி கேட்டவுடனே ஐயையோ என்னிடத்துல சான்றிதழ் தவற விட்டு விட்டேன், அதை என்னுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து நான் எடுப்பிக்க வேணும், சில நாட்கள் எடுக்கிறது, ஆனால் அது வருகிற வரைக்கும் நான் ராஜினாமா செய்கிறேன் என்றார். இது நடந்தது டிசம்பர் மாதம். நாலு மாதம் ஆயிட்டுது. நாலு நாளில் சான்றிதழை காட்டுவேன் என்று சொன்னார். நாலு மாதம் ஆயிட்டு இன்னமும் கலாநிதி பட்ட சான்றிதழ் வரவில்லையே. இது ஊழல் இல்லையா? நீங்கள் தெரிந்தெடுத்து உங்களுடைய நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர்லே அந்த பாராளுமன்றத்துக்கு தலைமை தாங்குவதற்கு, நாட்டினுடைய மூன்றாவது பிரஜையாக நியமிப்பதற்கு நீங்கள் கையாலே தெரிந்தெடுத்து நியமித்த நபர் மக்கள் முன்பாக தன்னை பொய்யான தன்னை பொய்யான ஒருவராக நிறுத்தி கை கையும் களவுமாக பிடிபட்ட பிறகு அதை குறித்து எதுவும் செய்யவில்லை. அவர் சபாநாயகர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறது இல்லை, எம்பி பதவியிலிருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும், உங்களோட கட்சியிலிருந்து அவரை திரத்த வேண்டுமே, ஏன் இன்னும் செய்யவில்லை?
இது மாபெரும் ஊழல். மக்களை முட்டாளாக்குகிற, மக்களை திசை திருப்புகிற, மக்களுக்கு போலியான செய்தியை சொல்லுகிற ஊழல். அப்படியான இன்னொரு ஊழலைத்தான் நாங்கள் சுட்டி காட்டினதை வைத்துத்தான் உங்களுக்கு பக்கத்தில் விரிவுரையாளர் கபிலனையும் வைத்துக்கொண்டு ஊடகவியலாளர் மாநாடு நடத்தியிருக்கிறீங்க. நான் கேட்கிறேன், யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்பாளர் மனுவிலே விரிவுரையாளர் கபிலன் தன்னுடைய வதிவிடமாக எந்த முகவரியை கொடுத்திருக்கிறார்? எந்த முகவரியை கொடுத்திருக்கிறார்? அரியாலையிலே இருக்கிற உங்களுடைய காரியாலயத்துடைய முகவரியை தன்னுடைய வதிவிடமாக பொய்யாக சொல்லி இருக்கிறார். மிகப்பெரிய ஊழல்வாதி. அவர் ஏழாலையில் இருக்கிறார் என்று உங்களுடைய முதலாவது எம்பி சொல்றார், வாய் உளறு உளறுகிறார். யாழ்ப்பாணம் ஏழாலையில் தானே இருக்குது, ஆனபடி அவர் கேட்கலாம் தானே. அவர் ஏழாலையில் தான் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அவருடைய முகவரி, அவருடைய வாக்கு எல்லாமே ஏழாலையில் தானே இருக்கு. யாழ் பல்கலைக்கழகத்திலே போய் அவர் கொடுத்திருக்கிற முகவரி என்னவென்று பாருங்கள். நானூற்றி நாற்பத்தெட்டு ஏ நைன் வீதி அரியாலையா? இல்லையே, அது இல்லையே அவருடைய சாதாரண வதிப்பிடம். அவருடைய வளமையான வதிவிடம் ஏழாலையில் இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அவர் குடும்பத்தோடு வாழ்கிறார் ஏழாலையில். என்ன குடும்பத்தையும் கொண்டு வந்து வந்து ஆஃபீஸில் இருந்து குடும்பம் நடத்துகிறார். ஏன் இந்த பொய்யுரை? வேட்பு மனுவிலே பொய்யான தகவலை கொடுத்த ஒரு ஊழல்வாதியை உங்களுடைய மாநகர சபையினுடைய முதல்வர் வேட்பாளர் என்று நீங்கள் அறிவிக்கிறீர்கள். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தேர்தல் நேரத்திலே ஆசன பங்கிட்டாலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைத்து வெளியேறிய முதலாவது கட்சி உங்களுடைய கட்சி தானே. ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிப்பது யார்? நீங்கள் இப்படி சொல்லுகிற காரணத்தினாலே மக்களுடைய மனதிலே ஏதோ நாங்கள் தான் ஒற்றுமைக்கு மாறானவர்கள் என்ற கருத்து நிலவக்கூடாது என்பதற்காகத்தான் இதை இதையெல்லாம் சொல்லுகிறேன். உங்களுடைய பூர்வீகத்தை சொல்கிறேன். எங்களுடைய கட்சியிலே யார் செயலாளராக இருக்க வேண்டும், யார் தலைவராக இருக்க வேண்டும், யார் இவராக இருக்க வேண்டும், யார் அவராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய கூட்டத்தில் வச்சு சொல்றீர்கள். உங்களுக்கு யாரையா இந்த உரிமையை கொடுத்தது? உங்களுடைய கட்சியில் யார் தலைவராக இருக்க வேண்டும்னு நாங்கள் சொல்கிறோமா? பொன்னம்பலம் என்ற பேர் இருந்தால் மட்டும்தானே உங்களோட கட்சியில் தலைவராக இருக்க முடியும். வேறு யாராவது எப்பாவது தலைவராக இருந்திருக்கிறார்களா? இதை பற்றி நாங்கள் எப்பாவது சொல்லி இருக்கிறோமா? சரி, அது குடும்ப கட்சி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்கள் குடும்ப கட்சியை வச்சு கொண்டிருங்கோ, சந்ததி சந்ததியா நீங்கள் செய்யும். ஸ்ரீகாந்தா இன்றைக்கு அவரோடு கூட இருக்கிற சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா சில நாட்கள் வருடங்களுக்கு முன்னர் ஒரு கூட்டத்திலே சொன்னார், திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர் அவருக்கு அடுத்த சந்ததிக்கு அவருக்கு இன்னும் பிள்ளைகள் இல்லை, அவர் கொஞ்சம் பிள்ளைகள் பெற வேணும், ஏனென்றால் இந்த கட்சி தலைமை இல்லாமல் போய்விடும் என்று ஸ்ரீகாந்தா சொன்னார். அவருடைய தம்பி கஜேந்திரகுமார் கொஞ்ச நாள் ஓய்வெடுத்து ஒரு பிள்ளையை பெற்று இந்த கட்சிக்கு அடுத்த தலைவரையும் உருவாக்கிவிட்டு பிறகு அரசியலுக்கு வாங்குவோம் என்று ஸ்ரீகாந்தா சொன்னார். நான் சொல்ல இல்லை, இதே இதே கூட்டத்தில் இந்த இடத்துல வச்சே ஸ்ரீகாந்தா சொன்னார். அது அந்த கட்சியுடைய பாரம்பரியம், அது குடும்ப கட்சி. பொன்னம்பலம் என்று பேர் இருந்தால்தான் கட்சி தலைவராக இருக்கலாம். நாங்கள் அதை விமர்சிக்கலையே, எங்கேயாவது விமர்சிச்சிருக்கிறோமா? இப்போ கூட நான் விமர்சிக்கிறேன். அது உங்க அது உங்களோட வழி, ஏகாதிபத்திய வழி, குடும்ப கட்சி வழி, அது உங்களோட வழி. நீங்கள் அதை தெரிந்தெடுத்திருக்கிறீர்கள், நீங்கள் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. ஏனப்பா வந்து எங்களில் வந்து நொட்டி கொண்டிருக்கிறீங்கள் எங்கட கட்சியை பற்றி? எங்கட கட்சி ஜனநாயகம் மேலோங்கின கட்சி, எந்தவித தயக்கமும் இல்லாமல் நான் இதை சொல்லுகிறேன். ஸ்தாபகர் எஸ் ஜே வி செல்வநாயகம் ஐயா அவர்கள் அவர் இருந்த காலத்திலேயே எத்தனை பேர் இந்த கட்சியுடைய தலைவராக இருந்திருக்கிறார்கள். சீமு ராசமாணிக்கம் மூன்று தடவைகள் தலைவராக இருந்திருக்கிறார், ராஜவரோதயம் தலைவராக இருந்திருக்கிறார், வன்னியசிங்கம் தலைவராக இருந்திருக்கிறார், நாகநாதன் தலைவராக இருந்திருக்கிறார். இந்த அமிர்தலிங்கம் கூட தந்தை செல்வா உயிரோடு இருக்கிற போதே அமிர்தலிங்கம் தலைவராக வந்த கட்சி இந்த கட்சி, ஜனநாயகம் மேலோங்கின கட்சி. எங்களுடைய கட்சியை பார்த்து இவர் தான் இருக்கணும் அவர் தான் இருக்கணும்னு நீங்கள் வெளியிலேருந்து கட்சிக்குள்ளே வாங்கோ, கட்சிக்குள்ளே வந்தால் நீங்கள் அதெல்லாம் சொல்லலாம், அந்த உரித்து உங்களுக்கு வரும். கட்சிக்கு வெளியில நின்று கொண்டு இந்த கட்சிக்கு இவர் தான் இருக்க வேணும், இந்த கட்சிக்கு அவர் தான் இருக்க வேணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு சொன்னால், நாங்கள் சேர்ந்து பயணிக்க போகிறோம் தானே. சேர்ந்து பயணிக்க போகிறவர்கள் இந்த வரையறைகளை கொஞ்சம் கவனமாக தெரிஞ்சு கொள்ள வேணும்.